அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஆரம்பித்த பின்னர் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு மிக முக்கியமான வாய்ப்பை ஹமாஸ் இயக்கம் வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து சனிக்கிழமை பணைய கைதிகள் விடுதலையில் அதிக அளவிலான பணைய கைதிகளை விடுதலை செய்யப்போவதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடந்த வன்முறை சம்பவங்களில் இஸ்ரேலியர்கள் இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மூன்று பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. லெபனானில் இஸ்ரேல் உளவு ட்ரோன் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். எதிர்வரும் சனிக்கிழமை காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதலாம் கட்டம் முடிவை நெருங்கியிருக்கும் சூழ்நிலையில் இரண்டாம் கட்டத்துக்கான பேச்சுவார்த்தைகள் இன்னமும் முற்றாக நடைபெறவில்லை. அதைக்குரிய வாய்ப்புகள், அதை பேசுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கத்தார், எகிப்து தெரிவித்திருந்தாலும் இஸ்ரேலினுடைய தரப்பில் முழுமையாக இந்த பேச்சுவார்த்தை குழுக்கள் இன்னும் அமைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் ஹமாஸ் இயக்கம் வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேல் பணைய கைதிகளில் இதுவரை மூன்று மூன்று பேராக பணைய கைதிகளை விடுதலை செய்த ஹமாஸ் இயக்கம் ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளை எதிர்வரும் சனிக்கிழமை விடுதலை செய்வதாக அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல அக்டோபர் ஏழு தாக்குதலில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களினுடைய உடல்களையும், ஏற்கனவே அவர்களுடைய உடல்கள் ஹமாஸ் இயக்கத்தினரிடம் வசம் இருப்பதால் ஏற்கனவே கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களின் உடல்களையும் ஹமாஸ் இயக்கம் ஒப்படைக்க இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கக்கூடிய முன்னூற்றி பன்னிரண்டு பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்ய இருப்பதுடன் காசாவுக்குள் தற்காலிக தங்கும் குடியிருப்புகள், அதாவது மொபைல் வீடுகள், கனரக வாகனங்களையும் செல்வதற்கு அனுமதி அளிக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஓரளவுக்கு ஆரோக்கியமான செய்தியாக இருந்தாலும் கூட இவற்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் பாரிய சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஏனெனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காசா மீது ஒரு வலிந்த போரை திணிப்பது அல்லது காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவது போன்ற விவாதங்களை ஆரம்பித்திருப்பது காசா முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று கிழக்கு ரஃபாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு குழந்தை, நான்கு வயது குழந்தை இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே பணைய கைதிகளின் விடுதலையை அதிகரித்து ஹமாஸ் விடுதலை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பல்வேறுபட்ட இடங்களில் இஸ்ரேலின் பணைய கைதிகள் ஒப்பந்த மீறலை சுட்டிக்காட்டினாலும் கூட இன்றும் கூட கிழக்கு ரஃபாவில் ஒரு பாலஸ்தீன குழந்தை கொல்லப்பட்டமை இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை தொடர்வதில் பல்வேறுபட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி வருகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் ஒரு வாய்ப்பு அல்லது ஒரு சந்தர்ப்பம் என்றுதான் சொல்ல வேண்டும் இஸ்ரேலுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அனைத்து கைதிகளையும் அக்டோபர் ஏழாம் திகதி நடத்தப்பட்ட தாக்குதலில் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆண் இராணுவத்தினர் உட்பட, இன்னும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் விடுவிக்கப்படவில்லை, தங்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் உட்பட அனைத்து கைதிகளையும் ஒரே நாளில் விடுதலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அந்த விடுதலை நாங்கள் செய்யப்படும் போது இஸ்ரேல் முழுமையான ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய உத்தரவாதம் இஸ்ரேலின் அத்தனை காசா பகுதிகளிலிருந்தும் முற்றாக வெளியேறிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மீண்டும் காசாவில் ஒரு போரை ஆரம்பிக்காமல் இருப்பதற்குரிய உத்தரவாதத்தை வழங்க வேண்டும். அதாவது ஒரு முழுமையான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் வந்தால் காசாவிலிருந்து அத்தனை பகுதிகளிலிருந்தும் ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறினால் நாங்கள் ஒரே நாளில் பணைய கைதிகளை விடுதலை செய்து விடுவோம் என்ற ஒரு செய்தியை ஹமாஸ் இயக்கம் கூறியிருக்கின்றார்கள். எனவே தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் விடுத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைக்கு இஸ்ரேல் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் பணைய கைதிகள் அனைவரையும் ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்ய வேண்டும் என பல நாடுகள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். ஐநா சபை கோரிக்கை விடுக்கின்றார்கள், ஐரோப்பிய யூனியன் கோரிக்கை விடுக்கின்றார்கள். ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட பணைய கைதிகள் அனைவரையும் ஹமாஸ் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் தற்பொழுது அதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள் அல்லது இஸ்ரேலுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வாய்ப்பை இஸ்ரேல் முறையாக பயன்படுத்தி கொள்ளுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் பெரிதாக ஒன்றும் இஸ்ரேலிடம் கேட்கவில்லை. காசாவில் ஒரு முழுமையான போர் நிறுத்தம், போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அத்தனை ஆக்கிரமிப்பு படைகள் ஆரம்பத்தில் எங்கிருந்தார்களோ பாலஸ்தீனத்தில் அவர்கள் வந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் முற்றாக வெளியேற வேண்டும். இவை இரண்டையும் நிறைவேற்றினால் நாங்கள் பணைய கைதிகள் அனைவரையும் ஒரே நாளில் விடுதலை செய்வோம் என ஹமாஸ் இயக்கம் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றார்கள். இதை இஸ்ரேல் பயன்படுத்தி கொள்ளுமா என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் இவ்வளவு தாமதமாக நடைபெற்றதற்கும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அங்கு முப்பத்தி மூன்று பணைய கைதிகள் கொல்லப்பட்டதற்கும் காரணமே நெதன்யாகு தான் என்பதை பல காணொளிகளில் நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தோம். ஏனெனில் இந்த காசா இஸ்ரேல் போரை காரணம் காட்டியே நெதன்யாகுவினுடைய அரசியல் வாழ்க்கை அங்கு புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஊழல் குற்றச்சாட்டுகள், நெதன்யாகு மட்டுமல்ல நெதன்யாகுவின் மனைவி, அவருடைய அமைச்சரவையில் கூட்டாளிகள் பலர் மீது மிகப்பெரிய அளவிலான ஊழல் குற்றச்சாட்டுகள் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட எதிர்ப்புகள், மக்கள் மத்தியில் நெதன்யாகுவுக்கு எதிரான போக்குகள் மிகப்பெரிய அளவில் காணப்படும் சூழ்நிலையில் இந்த போரை காரணமாக காட்டியே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார் நெதன்யாகு என்பதை நாங்கள் பலமுறை தெரிவித்திருந்தோம். இதற்காகத்தான் இவர்கள் இந்த பணைய கைதிகள் விடுதலையை இவ்வளவு தாமதப்படுத்தி இறுதியாக பணைய கைதிகள் விடுதலை உறவினர்களுடைய நெருக்கடி காரணமாக வந்திருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே அவ்வாறு ஒரு அரசியல் நோக்கங்களுடன் நெதன்யாகு செயற்பட்டால் நிச்சயமாக இந்த ஹமாஸினுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த நிலையில் இஸ்ரேலிய ஊடகங்கள், இன்று ஹார்ட்ஸ் ஊடகம், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஆகிய ஊடகங்களில் முக்கியமான ஒரு கடிதம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பணைய கைதிகளின் உறவினர்கள் ஒப்பந்தத்தின் தொடர்ச்சி குறித்து அவசர விளக்கங்களை கோருகின்றோம் எனத்தும் அனைத்து கைதிகளையும் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று குடும்பங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், ஹமாஸ் இயக்கம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்வதற்கும் இரண்டாம் கட்ட பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான இரண்டாம் கட்ட செகண்ட் பேஸ் பேச்சுவார்த்தைகளை தாங்கள் ஆரம்பிப்பதற்கும் தயார் நிலையில் இருந்த போதும் இஸ்ரேல் இதை குழப்பும் வகையில் செயற்பட்டுவிடக்கூடாது, நெதன்யாகு அனைத்து கைதிகளையும் மீண்டும் கொண்டு வருவதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உறவினர்கள் அனுப்பிய கடிதத்தில் தெளிவாக ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தின் மேல் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அவர்கள் சொன்னதைப் போல இந்த ஒப்பந்தத்தில் ஏ மூன்று மூன்று பேராக விடுதலை செய்கின்றார்கள். சனிக்கிழமை ஆறு பேரை விடுதலை செய்ய இருக்கின்றார்கள். எனவே உயிருடன் உள்ள பணைய கைதிகள் அனைவரையும் அவர்கள் விடுவித்து விடுவார்கள். ஆனால் நெதன்யாகுவும் கூட்டாளிகளும் இஸ்ரேலிய அரசாங்கமும் இந்த பணைய கைதிகள் விடுதலையை குழப்பி அடித்து விட்டால் அந்த பணைய கைதிகளின் உறவினர்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களை இழந்து விடுவோம் என்ற அச்சம் காரணமாக அவர்கள் போராட்டத்தையும் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். நெதன்யாகுவுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தையும் அவர்கள் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே விடயத்தை தான் இன்று இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஹமாஸ் இயக்கத்தினுடன் அங்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. பணைய கைதிகள் ஹமாஸ் இயக்கத்தின் பிடியில் மேலும் பலர் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவை விட்டு ஹமாஸ் இயக்கம் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஒப்பந்தத்தில் சிக்கலை ஏற்படுத்திவிடும் அல்லது ஒப்பந்தத்தை குழப்பமடைய செய்துவிடும் என இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயிர் லாபிட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய அரசாங்கம் பாலஸ்தீன பகுதியை விட்டு ஹமாஸ் வெளியேற வேண்டும் என்று கோரினால் ஹமாஸ் இயக்கம் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உடன்படாது என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் இத்தகைய கோரிக்கைகள் தற்போதைய சூழ்நிலையில் நடைமுறை சாத்தியமற்றவை என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை மீண்டும் உயிருடன் கொண்டு வர வேண்டியதுதான் தற்போதுள்ள நிலையில் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றதே ஒழிய அடுத்த கட்ட விடயங்களை நாங்கள் அடுத்த கட்டங்களில் பேசிக்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருப்பதுடன் தன்னுடைய அரசியல் காரணங்களுக்காக இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்தாமல் நெதன்யாகு இருக்கலாமா என்ற ஒரு மிகப்பெரிய அளவிலான அச்சத்தையும் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவரின் உடைய கருத்துக்களிலும் கூட இந்த விடயம்தான் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம், பணைய கைதிகளின் உறவினர்களாக இருக்கலாம், அனைவருமே இந்த ஒப்பந்தத்தை நெதன்யாகு குழப்பிவிடக்கூடாது அல்லது நீர்த்து போய்விட செய்விடக்கூடாது, பணைய கைதிகளை மீட்பதில் அனைவரும் தீவிரமாக செயற்படுகின்றார்கள். ஆனால் இனப்படுகொலையாளி நெதன்யாகு என்ன முடிவை எடுக்கப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ அவர்கள் சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு சென்ற பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு நேரடியாக சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் ஷேக் முகமது பின் ஷைத் அல் நஹான் அவர்கள் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடன் தெளிவான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். பாலஸ்தீனர்களை அவர்களுடைய நிலத்திலிருந்து அகற்றும் முடிவை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். அந்த முடிவை பரிசீலனை செய்வதற்கே இடம் கிடையாது. காசாவின் மறுகட்டமைப்பை இரு நாட்டு தீர்வு அடிப்படையில் மட்டுமே நாங்கள் ஏற்படுத்தினால் இந்த மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்த முடியும். பாலஸ்தீனர்களுக்கான தனி நாட்டை அமைப்பது ஒன்றே இந்த பிராந்தியத்தில் இந்த போர்களை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வழியாக இருப்பதாக ஒரு தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இதை தெளிவாக தெரிவித்துவிட்ட சூழ்நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த மத்திய கிழக்கில் இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நெருக்கமான நாடாக இருக்கக்கூடிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இந்த விடயத்தில் எந்த விதமான பரிசீலனையும் கிடையாது. காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்ற முடியாது, பாலஸ்தீனம் தனி நாடாக அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முக்கியமாக அவரினால் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசா மற்றும் மேற்கு கரையில் பதற்றங்கள் நிலவி வரும் சூழலில் இஸ்ரேலிய நகரங்களில் நேற்று அடுத்தடுத்து நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் இஸ்ரேலியர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ரம்லா, துல்கரேம், பல்வேறுபட்ட ஜெனின் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி வருகின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்களுடைய வீடுகள், இது காசாவில் அல்ல, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய மேற்கு கரையில் அங்கு இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றன. கடைகள், தெருக்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு நடுவே இஸ்ரேலின் உடைய லாட் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இஸ்ரேலியர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இன்னொருவர் காயமடைந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது பயங்கரவாத செயற்பாடுகள் காரணமாக இருக்கலாம் என இஸ்ரேல் குற்றச்சாட்டுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இதைத் தொடர்ந்து வேறு ஒரு பகுதியிலும் கார் குண்டுவெடிப்பு, இஸ்ரேலினுடைய தைபே நகரில் இருந்த கார் குண்டுவெடிப்பிலும் ஒரு இஸ்ரேலியர் கொல்லப்பட்டிருப்பதுடன் இரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒரே நாளில் இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நான்கு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ஒருவேளை மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களுக்கு பதிலடியாக அல்லது அதற்குரிய எதிர்வினையாக இந்த விடயங்கள் இருக்கலாமா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் தற்போது எழுந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் போரிட்ட காரணத்தினால் நெதர்லாந்தில் ஆம்ஸ்டர்டாமில் உல்லாச பயணமாக வந்த இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது போர்க்குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீன ஆதரவு அமைப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்ததுடன் சமூக ஊடகங்களில் அவர்களுடைய புகைப்படங்களை பிரசுரித்ததால் நெதர்லாந்திலிருந்து அவசரமாக இஸ்ரேல் இராணுவத்தினர் இருவர் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் போர்க்குற்றங்களை இழைத்தவர்கள், இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. இவர்களை நெதர்லாந்தில் கைது செய்ய வேண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விதிமுறைகளின்படி என கோரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் அவசரமாக அங்கிருந்து தப்பியோடி இருக்கின்றார்கள். ஏற்கனவே இலங்கை, மாலைதீவு, தாய்லாந்து போன்ற இடங்களிலும் இவ்வாறு சுற்றுலா பயணம் சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் போர்க்குற்ற சாட்டுக்களுக்குள்ளான காரணங்களினால் அவர்கள் அந்த நாடுகளை விட்டு தப்பி அவசரமாக விமான நிலையங்களினூடாக வெளியேறியிருந்தார்கள். அதே நிலைமை தற்போது நெதர்லாந்திலும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவமும் ஒன்று பதிவாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய விமானப்படையின் ஆளில்லா உளவு விமானம் ஒன்று செயலிழந்து விபத்துக்குள்ளாகி மவுண்ட் கெர்மன் பகுதிக்கு மேல் குறிப்பாக வீழ்ந்து வெடித்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த ஆளில்லா உளவு விமானம் செயலிழந்து விபத்துக்குள்ளானதை தடுப்பதற்கு அவர்கள் ஐடிஎஃப் ஒரு இடைமறிப்பு ஏவுகணையை ஏவி குறிப்பாக லெபனானில் மோதுவதை தடுக்க இந்த ஆளில்லா விமான ஏவுகணையை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஐடிஎஃப் தெரிவித்திருந்தாலும் கூட இந்த உளவு விமானம் வேறு யாராவது ஹிஸ்புல்லா அல்லது வேறு எவராலும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் வெளியாகி விடலாம் என்ற அச்சம் காரணமாக இவர்களை இடைமறிப்பு ஏவுகணைகளை ஏவி இந்த உளவு விமானத்தை வீழ்த்தி இருப்பதாக, தொழில்நுட்ப கோளாறுக்குட்பட்ட விமானத்தை வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. காசாவிலிருந்து முழுமையாக பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை இஸ்ரேலுக்கு ஹமாஸ் இயக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். இதை இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் மீட்டெடுப்பதனூடாக காசாவில் நிரந்தர அமைதியை கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் முன்வருமா, அல்லது இஸ்ரேல் தன்னுடைய வழக்கமான பாணியில் வெறுமனே பணைய கைதிகளை மீட்பதற்காக இந்த இஸ்ரேலிய ஒப்பந்தத்தை, ஹமாஸ் ஒப்பந்தத்தை பயன்படுத்தி கொண்டு மேலும் பாலஸ்தீனத்தில் தேவையற்ற முரண்பாடுகளை ஏற்படுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.